ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை மே 2024. குஷி என்றால் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவர் ஆகுங்கள் என்ற தலைப்பில் ஒரு கருத்தை பாபா கூறுகிறார், பார்ப்போம். யாருக்காவது ஏதேனும் பொக்கிஷம் கிடைத்துவிட்டால் அல்லது திடீரென ஏதாவது சிறிது செல்வம் கிடைத்துவிட்டது எனில் குஷியில் வந்து விடுகிறார்கள். யாராலும் அபகரிக்க முடியாத, கொள்ளையடிக்க முடியாத அப்படிப்பட்ட செல்வம் குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைத்துள்ளது. 21 தலைமுறைக்கு சதா செல்வந்தராக இருப்பீர்கள். உங்களுக்கு அனைத்து பொக்கிஷங்களுக்கான பாபா என்ற சாவி கிடைத்துள்ளது. பாபா என கூறினாலே பொக்கிஷம் திறந்து விட்டது. ஆகவே சதா இந்த குஷியிலேயே நிலைத்திருங்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, இது முழுமையான சீச்சி உலகம், துக்கதாமம், முட்கள் நிறைந்த உலகம். ஆகவே இதனை விடுத்து நம்முடைய ஆத்மாவின் வீடாகிய சாந்தி தாமம், மேலும் தந்தை படைக்கின்ற சுகதாமத்தை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகின்றார். அதனை பற்றி சற்று ஞான சிந்தனைக்குரிய கருத்துக்களை தந்தை தந்திருக்கிறார். அதனை பற்றி கேட்போம். இப்பொழுது தந்தையை நினைவு செய்து செய்து உங்களது இந்த சரீரத்தையும் விட்டு அமைதியின் உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அமைதி எங்கே உள்ளது? ஆத்மாவுக்கு வேண்டிய அமைதி அந்த வீட்டில் இருக்கிறது, பரந்தாமத்தில் இருக்கிறது. அப்படி அவரை நினைவு செய்வதால் உடல் நலம், ஹெல்த், வெல்த் இரண்டுமே கிடைக்கிறது. பாரதத்தில் சாந்தி சுகம் இருந்ததல்லவா? இது போன்ற விஷயங்களை குமாரிகளாகிய நீங்கள் அமர்ந்து புரிய வைத்தீர்கள் என்றால் உங்கள் பெயரை யாரும் எடுக்க மாட்டார்கள். யாராவது எதிர்த்தார்கள் என்றால் நீங்கள் முறைப்படி போராடுங்கள். பெரிய பெரிய அதிகாரிகளிடம் செல்லுங்கள். என்ன செய்வார்கள்? நீங்கள் பசியால் இறந்து விடுவீர்கள் என்பதல்ல. வாழைப்பழம் தயிர் வைத்து கூட நீங்கள் ரொட்டி சாப்பிட முடியும். மனிதர்கள் வயிற்றுக்காக எவ்வளவு பாவம் செய்கிறார்கள். தந்தை வந்து அனைவரையும் பாவ ஆத்மாவிலிருந்து புண்ணிய ஆத்மாவாக ஆக்குகிறார். இதில் பாவம் செய்ய வேண்டிய, பொய் பேச வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கும் முக்கால் பாகம் சுகம் கிடைக்கிறது, மற்றது கால் பாகம் துக்கம் அனுபவிக்கிறீர்கள். இப்பொழுது தந்தை கூறுகிறார், இனிமையான குழந்தைகளை என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய பல பிறவிகளுக்கான பாவங்கள் சாம்பலாகிவிடும். வேறு எந்த வழியும் இல்லை. பக்தி மார்க்கத்தில் நிறைய அடி வாங்குகிறீர்கள். சிவனின் பூஜையை வீட்டில் கூட செய்ய முடியும்.
ஆனால் பிறகு வெளியில் அவசியம் கோயிலுக்கு செல்கிறார்கள். இங்கோ உங்களுக்கு தந்தை கிடைத்துள்ளார். நீங்கள் படம் வைக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. தந்தையை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அவர் நமது எல்லையில்லாத தந்தை ஆவார். குழந்தையிடம் இருந்து ஆஸ்தி பெறுவதற்காக அவர் உங்களுக்கு ஆஸ்தியை கொடுப்பதற்காக வந்துள்ளார். நீங்கள் அவரிடம் பெறுவதற்காக வருகிறீர்கள். இங்கு எந்த ஒரு சாஸ்திரத்தை படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தந்தையை நினைவு செய்ய வேண்டும், அவ்வளவே. பாபா, இதோ நாங்கள் வந்து விட்டோம். நீங்கள் வீட்டை விட்டு வந்து எவ்வளவு காலம் ஆகியுள்ளது? சுகதாமத்தை விட்டு 63 பிறவிகள் ஆகியுள்ளன. இப்பொழுது தந்தை சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு செல்லுங்கள் என்று கூறுகிறார். இந்த துக்கதாமத்தை மறந்து விடுங்கள். சாந்தி தாமம் சுகதாமத்தையும் நினைவு செய்யுங்கள். வேறு எந்த கஷ்டமான விஷயமும் இல்லை. சிவபாபாவிற்கு எந்த ஒரு சாஸ்திரமும் படிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த பிரம்மா பாபா படித்திருக்கிறார். உங்களுக்கோ இப்பொழுது சிவபாபா படிப்பிக்கின்றார். இந்த பிரம்மா பாபா கூட படிப்பிக்க முடியும். ஆனால் நீங்கள் எப்பொழுதும் சிவபாபா தான் படிப்பிக்கின்றார் என்று கருதுங்கள். அவரை நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகும். நடுவில் இருவரும் இருக்கிறார்கள். காலம் குறைவாக உள்ளது, அதிகமாக இல்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒரு முக்கியமான கருத்தை அழகாக கூறுகின்றார். அதனை பற்றி பார்ப்போம். எனது எனது என்று கூறுவதை அந்த பெயரிலிருந்து விடுபட வேண்டும் என்று கூறுகின்றார். அதனை பற்றி பார்ப்போம். குழந்தைகளே, இந்த சீச்சி உலகம், இந்த சீச்சி உலகத்திற்கு நெருப்பு பிடிக்கப் போகிறது. எனவே இதன் மீது இப்பொழுது மனதை ஈடுபடுத்தக்கூடாது. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நான் உங்களுக்காக சொர்க்கத்தினை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். அங்கு நீங்கள் தான் இருப்பீர்கள். இப்பொழுது உங்கள் முகம் அந்த பக்கம் உள்ளது. தந்தை, வீடு மற்றும் சொர்க்கத்தை நினைவு செய்ய வேண்டும். மீண்டும் கவனம் கொள்ளுங்கள். பரம தந்தை ஆத்மாவின் தந்தை அவர். நம்முடைய ஆத்மாவின் உண்மையான வீடு மேலே இருக்கக்கூடிய பரந்தாமம் மற்றும் அவர் படைக்கக்கூடிய சொர்க்கம் இந்த பூமியில் படைக்கப் போகிறோம். முன்பும் இருந்தது 5000 வருஷத்துக்கு முன்பு. ஆகவே மூன்றை மட்டும் நினைவு செய்ய வேண்டும். இப்பொழுது இது துக்கதாமம். இந்த துக்கதாமத்தின் மீது வெறுப்பு வருகிறது. இந்த சரீரத்தின் மீதும் வெறுப்பு வர வேண்டும்.
திருமணம் சரீரத்தின் மீது திருமணம் செய்து கொள்வதற்கு என்ன அவசியம் இருக்கிறது? திருமணம் செய்து கொள்வதால் பின் சரீரத்தின் மீது மனம் ஈடுபட்டு விடுகிறது. இந்த பழைய செருப்புகள் மீது சிறிதளவு கூட சிநேகம் கொள்ளாதீர்கள் என்று தந்தை கூறுகிறார். இது இருப்பதே வைஷாலமாக அனைவரும் பதீதமாக உள்ளார்கள். ராவண ராஜ்யமாகும். இங்கு தந்தையை தவிர யார் மீதும் மனதை ஈடுபடுத்தக்கூடாது. தந்தையை நினைவு செய்யவில்லை என்றால் பல பிறவிகளின் பாவங்கள் நீங்காது. பின் தண்டனைகள் கூட மிகவும் கடுமையானவை. பதவியும் மோசமாக ஆகிவிடும். பின் ஏன் இந்த கலியுக பந்தனத்தை விடக்கூடாது? பாபா இந்த எல்லையில்லாத விஷயத்தை எல்லோருக்கும் புரிய வைக்கிறார். ரஜோ பிரதான சந்நியாசிகள் இருக்கும் பொழுது இந்த உலகம் அசுத்தமாக இருக்கவில்லை. காடுகளில் வசித்து கொண்டிருந்தனர். எல்லோருக்கும் கவர்ச்சி ஏற்பட்டு கொண்டிருந்தது. மனிதர்கள் அங்கு சென்று அவர்களுக்கு உணவுகளை அனுப்பி கொண்டிருந்தனர். பயமற்றவர்களாக இருந்தார்கள். நீங்களும் பயமற்றவர்களாக வேண்டும். இதில் மிகுந்த விசால புத்தி வேண்டும். தந்தையிடம் வரும் பொழுது குழந்தைகளுக்கு குஷி ஏற்படுகிறது. நாம் எல்லையில்லாத தந்தையிடம் இருந்து சுகதாமத்தின் ஆஸ்தி பெறுகின்றோம். இங்கு எவ்வளவு துக்கம் உள்ளது. அநேகமாக அசுத்தத்திலும் அசுத்தமான வியாதிகள் ஏற்படுகின்றன. தந்தை உங்களை எங்கு அழைத்து செல்கிறார் என்றால் அங்கு துக்கம், நோய் ஆகியவற்றின் பெயரே இருக்காது என்று தந்தை உத்தரவாதம் கொடுக்கின்றார். எனவே அவர் கூறுகின்ற ஸ்ரீமத் படி எனது எனது, என்னுடைய வீடு, என்னுடைய பணம், என்னுடைய உறவு, இவற்றிலிருந்து என்னால் நீங்கி இருக்க முடியாது என்று கூறுவதிலிருந்து மறந்துவிட வேண்டும் என்று நமக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார். அதனை கட்டாயம் செய்து தந்தையின் வழிப்படி நடந்து வருவோம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 4/6/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது இந்த சீச்சி அசுத்தமான உலகத்திற்கு நெருப்பு பிடிக்கப் போகிறது. எனவே சரீரத்துடன் சேர்ந்து எதையெல்லாம் நீங்கள் எனது எனது என்று கூறுகின்றீர்களோ இதை மறந்துவிட வேண்டும். இதன் மீது மனதை ஏற்படுத்தக்கூடாது, ஈடுபடுத்த விடக்கூடாது. கேள்வி: தந்தை உங்களை இந்த துக்கதாமத்தின் மீது ஏன் வெறுப்படைய வைக்கிறார்? பதில்: ஏனெனில் நீங்கள் சாந்தி தாமம் சுகதாமம் செல்ல வேண்டும்.
இந்த அசுத்தமான உலகத்தில் இப்பொழுது இருக்க வேண்டியதில்லை. ஆத்மா சரீரத்திலிருந்து பிரிந்து வீடு சென்றுவிடும். எனவே இந்த சரீரத்தில் எதை பார்ப்பது என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எவர் ஒருவருடைய பெயர் உருவத்தின் பக்கம் கூட புத்தி செல்லக்கூடாது. அசுத்தமான எண்ணங்கள் வருகிறது என்றால் பதவி குறைந்து போய்விடும். சம்பந்தம் என்று சுகத்திற்கும் பந்தனம் என்று துக்கத்திற்கும் கூறப்படுகிறது. மேலும் தந்தை கூறுகின்றார், எனவே விஷத்திற்காக அசுத்தமான எண்ணங்கள் வருவது மிகவும் மோசமான பதவியும் மோசமாக ஆகிவிடும். நான் உங்களை மலர் போன்று உலகத்திற்கு சுகதாமத்திற்கு அழைத்துச் செல்ல வந்துள்ளேன் என்று தந்தை கூறுகின்றார். ஆகவே எனது என்பது எனது எனது என்பதிலிருந்து விடுபட்டிருங்கள். அந்த மனிதர்கள் 3 நிமிடம் மௌனம் என்று கூறுகிறார்கள். நீங்கள் புரிய வைக்க முடியும். கூறுங்கள், மௌனத்தால் மட்டும் என்ன ஆகும்? இதுவோ விகர்மங்களை விநாசம் செய்ய வேண்டிய தந்தையை நினைவு செய்ய வேண்டும். தந்தை தான் அமைதி கடலாக இருக்கிறார். அவரிடமிருந்து தான் நமக்கு அமைதி கிடைக்கும். இப்பொழுது தந்தையை நினைவு செய்து செய்து உங்களது இந்த சரீரத்தையும் விட்டு அமைதியின் உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். நினைவு செய்வதால் உடல் நலம், செல்வம், ஹெல்த், வெல்த் இரண்டுமே கிடைக்கிறது. பாரதத்தில் சாந்தி சுகம் இருந்ததல்லவா? இது போன்ற விஷயங்களை குமாரிகளாகிய நீங்கள் அமர்ந்து புரிய வைத்தீர்கள் என்றால் உங்கள் பெயரை யாரும் எடுக்க மாட்டார்கள். குழந்தைகள் எட்டனா கூட கொடுத்து எங்கள் பெயரில் ஒரு செங்கல் வாங்கி வைத்து விடுங்கள் என்கின்றனர். குசேலரின் உதாரணம் கேட்டிருக்கிறீர்கள் அல்லவா? ஒரு பிடி அவளுக்கு பதிலாக அரண்மனையே கிடைத்து விட்டது. ஏழைகளிடம் இருப்பதே எட்டனா, பின் அதைத்தான் கொடுப்பார்கள் அல்லவா? பாபா நாங்கள் ஏழைகள் என்று கூறுகிறார்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் தான் உண்மையான சம்பாத்தியத்தை செய்கிறீர்கள் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் தந்தை கூறுகின்றார், இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் அழிந்து போய்விடும். நீங்கள் சொர்க்கத்தில் இருக்கும்போது வேறு எந்த தர்மமும் இருக்கவில்லை. படத்தில் ராமருக்கு அம்பு கொடுத்து விட்டுள்ளார்கள். அங்கு அம்பு ஆகியவற்றின் விஷயமே கிடையாது. இதுவும் புரிந்திருக்கிறீர்கள். முந்தைய கல்பத்தில் யார் என்ன சேவை செய்துள்ளார்களோ அவர்களே இப்பொழுதும் செய்கிறார்கள். யார் நிறைய சேவை செய்கிறார்களோ தந்தைக்கும் மிகவும் பிரியமானவர்களாக இருப்பார்கள். லௌகீக தந்தையின் குழந்தைகளிலும் கூட யார் நல்ல முறையில் படிக்கின்றார்களோ அவர்கள் மீது தந்தையின் அன்பு அதிகமாக இருக்கும் அல்லவா? நீங்களே அனுபவம் செய்திருக்கிறீர்கள். மேலும் வரதான் பரமாத்மா லகன் அந்த ஈடுபாட்டின் மூலமாக சுயம் தங்களையும் உலகத்தையும் தடையற்றவராக்கக்கூடிய தபஸ்வி மூர்த்தி ஆவீர்களாக. ஸ்லோகன்: சிதறியிருக்கும் சிநேகத்தை ஒன்றுபடுத்தி ஒரு தந்தையிடம் சிநேகம் கொண்டீர்கள் என்றால் உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். ஓம் சாந்தி.
வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற. வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற, வல்லமையும் நல்வாழ்வு பெற. புண்ணிய சேத்திரம் இம்மண்ணிலே, புண்ணிய சேத்திரம் இம்மண்ணிலே, அதை போற்றிடுமே உலகம். வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற, வல்லமையும் நல்வாழ்வு பெற. சிவனே வந்தார் பிரம்மாவின் உடலில், பாகீரதன் மூலம் கங்கையை தந்தார். அவர் மூலம் நாம் அறிந்தோம் சிவனே, அவர் மூலம் நாம் அறிந்தோம் சிவனே. அன்பும் அறமும் பண்பினை தருமே. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற, வல்லமையும் நல்வாழ்வு பெற. ஐவகை பாவத்தை அறவே ஒழித்து ஐம்புலன் அடக்கும் சக்தியை அடைந்து ஞான யோகத்தால் அடைந்தோம் தூய்மை, ஞான யோகத்தால் அடைந்தோம் தூய்மை. தியாகம் தவமும் துதிவுனை ஆகும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற, வல்லமையும் நல்வாழ்வு பெற. கீதையில் சொன்னது விரைவினில் நடக்கும், கீதா ஞானம் சொன்னது நீதான். கேடுகள் நீங்கி நல்வழி பிறக்கும், கேடுகள் நீங்கி நல்வழி பிறக்கும். முக்தியும் ஜீவன் முக்தி கிடைக்கும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற. புண்ணிய சேத்திரம் இம்மண்ணிலே, புண்ணிய சேத்திரம் இம்மண்ணிலே, அதை போற்றிடுமே உலகம். வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற, வல்லமையும் நல்வாழ்வு பெற. ஓம் சாந்தி, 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 ஓம் சாந்தி.
துணை எனக்கு பாபா நீதானே இங்கே, துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. தனியாகவே நானும் வாழ்வதில்லை இங்கே, துணை எனக்கு பாபா நீதானே இங்கே, துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. தனியாகவே நானும் வாழ்வதில்லை இங்கே, குறை இல்லை பாபா உன்னை நினைக்கும் போதே, குறை இல்லை பாபா உன்னை நினைக்கும் போதே. நீ இல்லாமலே இங்கு நான் என்பதில்லை, துணை எனக்கு பாபா நீதான் இங்கே. இது வந்த போதும் கலங்காமல் வைத்தாய், ஆசானாயிருந்தே அனைத்தும் சொல்லிக் கொடுத்தாய். மாயாவை எதிர்த்தே பயந்தோடச் செய்தாய், மாயாவை எதிர்த்தே பயந்தோடச் செய்தாய். தைரியம் இருந்தாலே நீ அங்கே இருப்பாய், துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. தனியாகவே நானும் வாழ்வதில்லை இங்கே, துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. அகங்கார பேயை நெருங்காமல் தடுத்தாய், அழிகின்ற தேகத்தை நான் தீண்ட தடுத்தாய். ஆன்மீக மலர் போல மனம் வீசச் செய்தாய், ஆன்மீக மலர் போல மனம் வீசச் செய்தாய்.
அன்பான தொண்டனாய் நீ சேவை செய்தாய். குறை இல்லை பாபா, உன்னை நினைக்கும் போதே நீ இல்லாமலே இங்கு நான் என்பதில்லை. துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. நலமாக நான் வாழ அறிவுரைகள் தந்தாய். கேட்காத முன்பாக எல்லாமே கொடுத்தாய். மாறாத பாபா உன்னை மறக்க மாட்டேன். மாறாத பாபா உன்னை மறக்க மாட்டேன். மாறும் மானிடரை நான் நம்ப மாட்டேன். துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. நீ இல்லாமலே இங்கு நான் என்பதில்லை. துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. துணை எனக்கு பாபா நீதானே இங்கே. துணை எனக்கு பாபா நீதானே இங்கே.